சமாளிப்பாரா விஜய் சேதுபதி? பிக் பாஸில் இருக்கும் பெரிய சிக்கல். இந்த மூணு பேரை சமாளிக்க இவர் பண்ண வேண்டிய டாஸ்க் இதுதான்.
விஜய் டிவில பிரபலமா ஒளிபரப்பாகி வர நிகழ்ச்சி bigg boss. கடந்த ஏழு சீசன்களா கமல் தொகுத்து வழங்கிட்டு இருந்த இந்த நிகழ்ச்சியை தற்போது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. கமலை பொறுத்தவரை bigg boss நிகழ்ச்சியில மத்த மொழிகள்ல தொகுத்து வழங்கி வர நடிகர்களை விட சீனியர். முக்கியமா தவறு நடக்கிற பட்சத்துல அதை தைரியமா கேள்வி எழுப்பி மக்கள் முன்ன கொண்டு வருவாரு. bigg boss நிகழ்ச்சியில கலந்து கொள்ற பல கண்டெஸ்ட்களும் கமலை பார்த்து பயப்படுவாங்க. அரசியல் சூழ்நிலை காரணமா கமல் விலக இனி விஜய் சேதுபதி தான் இனி வரும் அனைத்து சீசன்களையும் தொகுத்து வழங்குவாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இங்குதான் விஜய் சேதுபதிக்கு இருக்கும் டாஸ்கும் அதிகமாயிருக்கு. பொதுவா கமலை பொறுத்தவரை அங்க வர கண்டெஸ்டன்ட் எல்லாருமே கமலை விட வயதுலயும் அனுபவத்திலையும் குறைஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அது கமலுக்கு சாதகமா செல்ல கமலை அது துல்லியமா கையாண்டாரு. ஆனா இங்க விஜய் சேதுபதிக்கு இருக்கிற டாஸ்க் வேற. நடிகர் ரஞ்சித் விஜய் சேதுபதியை விட வயசுலயும் சரி அனுபவத்திலயும் சரி முதிர்ந்தவர். குறிப்பா நேத்து நடந்த கண்டெஸ்டன்ட் அறிமுக விழாவில பேசிய நடிகர் விஜய் சேதுபதி நடிகர் ரஞ்சித்தோட பீஷ்மர் கவுண்டம்பாளையம் படம் குறித்து கேள்வி எழுப்பினாரு. அதுக்கான பதிலையும் நடிகர் ரஞ்சித் கொடுக்க இங்கதான் மேலும் ஒரு சிக்கலும் எழுந்திருக்கு. ரஞ்சித்தோட நண்பர்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு விஜய் சேதுபதியை பார்த்து கேட்க அது குறித்து விஜய் சேதுபதியோட கேள்வி பதிலும் சற்று முரணாவே இருந்தது. இது நகைச்சுவையா பார்க்கப்பட்டாலும் விஜய் சேதுபதியை பலரும் சமூக வலைதளங்கள்ல திட்டி தீர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மரியாதையா அவர் நடந்துக்க மாட்டாரா அப்படின்னு பல கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அவர் இயல்பா பேசக்கூடிய மனிதர். ஆனா அதுவே சில நேரத்துல அவருக்கு பிரச்சனையாவும் மாறி இருக்கு. விஜய் சேதுபதி கமலை போல துல்லியமா செயல்படுவாரா அப்படிங்கிறது இந்த சீசன் போக போக தான் தெரியும். இந்த சீசன்ல கண்டெஸ்டன்ட்காக வந்திருக்கிற ரஞ்சித், ஃபேட்மேன், தீபக் முக்கியமான போட்டியாளர்களா இருக்கிறதுனால இவங்களுக்கு இணையா விஜய் சேதுபதியும் விளையாடுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, நான் இந்த படம் எடுக்கும்போது நான் உங்ககிட்ட இதை பகிர்ந்துக்குன்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் என் என் சம்பத்தை என் பேர் எடுத்தாவோ ஒரு விஷயத்த சொல்லும் போதோ டப்புன்னு நான் சாதி வரியா நாடக காதலி இவன் இப்படி தான் இவன் இப்படி தான் இப்படி தான் ஒரு ஃப்ரேம் பண்ணி அப்படி அப்படி தூக்கி அப்படி போட்டுருவாங்க. மளிகை கடையில் பருப்பு இது இதுதான் இதான் ஐட்டம்னு இவங்க சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, யாருக்கு இந்த கோபம் வருது? எந்த அப்பா அம்மாவது என்னை கூப்பிட்டு, ஏ என் பொண்ணு அப்படி தாண்டா ஓடும், பத்து பேர்த்துட்டு போ, உனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு கேட்டாங்களா என்ன? யாராவது கேட்பாங்களா? எந்த பொண்ணாவது என்கிட்ட வந்து அப்படி தாண்டா பண்ணுவேன், எங்கள் அம்மா அப்பா தற்கொலை பண்ணாலும் நான் போய் தாண்டா ஆவேன்னு எந்த பொண்ணாவது சொல்லிச்சா? உங்களுக்கு ஏன்டா பிரச்சனை? என்னடா பண்ணுது உங்கள் உடம்ப? அப்போ என்ன திட்டம் உனக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே? உன்னுடைய உன்னுடைய எண்ணம் என்ன? நான் ஒரு படம் எடுத்தால் நூறு கட்டு கொடுக்குறீங்க. என்னால் சொல்ல வந்த விஷயத்தை கவுண்டமணியத்தில் இருபத்தாறு இடத்துல கட்டு வாங்கி உட்காந்துருக்கேன், ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். நான் நான் ஏழை கலைஞன், நம்ம நட்சத்திரமே கிடையாது, நம்ம ஸ்டாரே கிடையாது நான். ஆனால் நான் ஒரு படம் எடுக்கும்போது இவ்வளோ பிரச்சனை. என்ன போல இன்னும் நூறு பேர் போடுறாங்க. நான் சின்ன ப்ரொடியூசர், இன்னும் நூறு பேர் போடுறாங்க. ரஞ்சித் மட்டும் இல்லை, நான் எனக்கு மட்டும்தான் சொல்ல விரும்பலை. சின்ன படங்களுக்கு இந்த நிலைமை. இந்த மாதிரியான கருத்து படங்களுக்கு சின்ன படங்களுக்கு ஒரு ஷோவாக தான் கொடுத்துருவாங்க கடைசியில். இந்த மாதிரியான கருத்து படங்களுக்கு பட் நான் அதை பற்றி ப்ரொடியூசர் சொன்னேன், போராடுறேன், வந்தால் பாப்பா வரலன்னா போடன்னு தூக்கி போ.
போராடிக்கிட்டு இருக்கீங்க.
நான் அப்படியே ஒரு ஆள். இதுக்கு நீ அவங்ககிட்டையும் போய் நம்ம கெஞ்ச முடியுமா? அது நான் ஒரு கருத்தான ஒரு படம் எடுத்தேன், நல்ல படம் எடுத்தால் அதை சொல்ல வந்திருக்கேன். அப்போது யாராவது ஒருத்தன் சொன்னான்னா குரல் வலையை நசுக்கிறது. அப்போ இவங்க கருத்துரிமைங்கிறது எங்கே இருக்குது? இந்த சமூகத்துக்கு என்ன போராட்டம் போராடினானுங்க. பா இந்த சமூகம் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இந்திய நாடு இப்படி இருக்குது, இந்திய இறையாண்மை எப்படி இருக்குது, மதம் அது இது நாலு ஆளுக்கு இத்தனை போராட்டம், எத்தனையோ நடிகர் குரல் கொடுத்துட்டே இருப்பானுங்க அடிக்கடி. சமூக ஐயே அந்த சமூக நீதி பற்றி பேசுகிற எவனுமே செல்ஃபோனில் வர்றதை பற்றி பேசவே இல்லையே.